ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலிஃப்ளவர் வாங்கினோன்னா இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அப்புறம் நீங்களே அடிக்கடி இதை செய்ய ஆரம்பிப்பீங்க. வாங்க இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்த உடனேயே அடுப்பில் வச்சு இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் திருப்பி திருப்பி வச்சு சூடு பண்ணி எடுக்கணும். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், காலிஃப்ளவரில் நிறைய புழுக்களும் பூச்சிகளும் இருக்கும். இந்த புழுக்களுக்கு பயந்துட்டே நிறைய பேர் காலிஃப்ளவரை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு கழுவுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது காலிஃப்ளவர் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் வீணாக போயிடும். காலிஃப்ளவரை இந்த மாதிரி சூடு பண்ணி எடுக்கும்போது அது இருக்கக்கூடிய புழுக்களும் போயிடும். அதே சமயத்தில் அது போட்டு வச்சுருக்கக்கூடிய அந்த முட்டைகள் எல்லாமே 2 நிமிஷத்தில் அழிஞ்சு போயிடும். இப்போது இந்த காலிஃப்ளவரை நல்லா ஒரு 5 நிமிஷம் திருப்பி திருப்பி வச்சு சூடு பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கப்புறமா அது இருக்கக்கூடிய அந்த இலைகளை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பூக்கள் மட்டும்தான் நம்ம சமைக்க போகிறோம். அதனால் இந்த பூக்களை மட்டும் கை வச்சு இந்த மாதிரி எடுத்தாவே நமக்கு சூப்பராக கையில் இந்த மாதிரி தனித்தனியாக வந்துடும். காலிஃப்ளவர் பார்க்கும்போது நல்ல பாலிஷாக இருந்தாலும் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நிறையவே பூச்சிகள் இருக்கும். கண்ணுக்கு தெரிஞ்ச நிறைய புழுக்கள் இருக்கும்போது கண்ணுக்கு தெரியாத அந்த முட்டைகள் இருக்கிறதுல சந்தேகமே இல்லை. அதனால் எப்போவுமே காலிஃப்ளவரை இந்த மாதிரி சூடு பண்ணிட்டு சமைக்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போது காலிஃப்ளவரை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எந்த சைஸில் சமைக்க போகிறோமோ அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிட்டாவே போதுங்க. நம்ம இன்றைக்கி செய்ய போகிற இந்த காலிஃப்ளவர் ரெசிபி உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போது இந்த அளவுக்கு காலிஃப்ளவரை நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இப்போது நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் முக்கால்வாசி அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த காலிஃப்ளவரை இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இதில் உப்பு சேர்க்கணும். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கல்லுப்பு சேர்த்துக்கலாம், அல்லது பவுடர் உப்பில் ஒரு டீஸ்பூனுக்கு போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் வரைக்கும் கூட மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம காலிஃப்ளவரை கொதிக்க வச்சு கழுவுறதை விட இந்த மாதிரி கழுவும் போது அது இருக்கக்கூடிய சத்துக்கள் எதுவுமே வீணாகாது. அதே சமயத்தில் காலிஃப்ளவரையும் நம்ம நல்லா சுத்தம் பண்ண மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் 2 டீஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பிரியாணி இலை, கொஞ்சமாக பட்டை சேர்த்துக்கலாம். 3 கிராம்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம், ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூட வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணது இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் நாம் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ரொம்ப கருகிற அளவுக்கு வதக்கணும்னு கிடையாது. நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தாவே போதும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒரு தடவை வதக்கி எடுத்துக்கலாங்க.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம கட் பண்ணி கழுவி வச்சுருக்கக்கூடிய காலிஃப்ளவரையும் இதில் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரோட சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் சின்ன சைஸில் கூட நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு பெருசாக போட்டிருக்கிறேன். நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க ஒவ்வொரு பீஸாக எடுத்து கடித்து சாப்பிடுவாங்க. அது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கிறோம். ஒரு பெரிய தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு தடவை இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதக்கணும். அப்போ தான் தக்காளி கூடவே சேர்ந்து நல்லா இந்த காயும் வதங்கிடும். இப்போ ஒரு 5 நிமிஷம் இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது ஒரு 80%க்கு மேலே இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கும். இப்போது நல்லா கலரும் சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூனுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூனுக்கு தனியாத்தூள், அரை டீஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம அந்த எண்ணெயிலேயே இந்த மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். கலர் நமக்கு நல்லா சேஞ்சாக இருக்கும். அதே சமயத்தில் தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி எண்ணெயிலேயே பெரட்டும் போது டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம தேவைக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். எந்த அளவுக்கு உங்களுக்கு கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே காய் நல்லா வெந்திருக்கிறதால நம்ம போட்டிருக்கிற மசாலா இப்போது நல்லா பிடிச்சிடும். அந்த காயில் தேவைக்கு உப்பு இருக்கான்னு சேர்த்து அதையும் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு துருவ தேங்காயும் 2 முந்திரி பருப்பும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து இதில் சேர்த்துக்கலாங்க. முந்திரி பருப்பு சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப அபாரமாக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சமாக கறிவேப்பிலைகளும் கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளையும் தூவி விட்டுக்கலாங்க. ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து ஒரு 5 நிமிஷம் நாம் இதை கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடாமல் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சா எடுத்தாவே போதும். சூப்பரான ஒரு அருமையான காலிஃப்ளவர் கிரேவி ரெடி பண்ணிட்டோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சோறு, சாப்பாடு, களி இப்படி எல்லாத்துக்குமே இந்த டிஷ் சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்குங்க.